வாங்க வாங்க. இன்னைக்கு நான் வந்து போட்ட வீடியோ எல்லாமே பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நிறைய சர்ப்ரைஸ். எப்படின்னு சொல்லி சொன்னால், எனக்கு வந்து திருமணமாகி பத்தொன்பதாவது வருடம். அதனுடைய அதனுடைய இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், என்னோடய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோடய ஒய்ஃபையும் முதல் முதலாக நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அவங்களும் வந்திருக்காங்க. நம்ம ஒய்ஃபு நம்ம சேனலுக்கு இணைஞ்சிருக்கிறாங்க. என்னோடய ஒய்ஃபு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என் சேனலில் இது பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? வாங்க பட்டனு வாங்க. லைவில் யாராவது இருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாங்க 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 உறவுகளே, பட்டனு வாங்க, பட்டனு பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வண்டி ஓட்டலை இன்னைக்கு. இன்னைக்கு வந்து கல்யாண நாள். காலையில் எழும்பி குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு சிங்கிள் ஓட்டினேன். ஒரு ரெண்டு சிங்கிள் ஒரு சிங்கிள் ஓட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊரில் இருந்து என் மச்சான் வந்திருக்கான். இலங்கையிலேருந்து என் மச்சான் வந்திருக்கான், என் ஒய்ஃபோட தம்பி. அவரை அழைச்சிட்டு வர்றதுக்காக போயிட்டு அழைச்சிட்டு வந்து இப்போ போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அவங்கள கூட வீட்டில் விட்டுட்டு வந்து நம்ம மெயின் ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம டிரைவர் வருவார். சரி, டிரைவருக்கும் அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம எல்லாம் சாப்பிட்டு, சரி இன்னைக்கு கல்யாண நாள் தானே, அப்போ அதனால் நம்ம டிரைவருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு ஆள் வந்தீங்க போயிட்டீங்க. வாங்க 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 வாங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒரு பட்டன்னு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு உங்களுக்கு. பட்டன்னு வந்தீங்கன்னா சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் சொல்லலாம். நான் இன்னைக்கு போட்ட ஷார்ட் வீடியோ எல்லாமே பார்த்தீங்களா? ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஷார்ட் வீடியோவில் என்னோடய ஒய்ஃபை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன், பார்த்தீங்களா? இனிமேல் நம்ம சேனலில் வருவாங்க அவங்க. வண்டி ஓட்டல ப்ரோ. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம இன்னைக்கு போய் கடையில் சாப்பிட்டு வந்தோம். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு என் மச்சானை கூட்டிகிட்டு வந்துட்டு போயிட்டு நம்ம சோழிங்கநல்லூரில் உள்ள நம்ம டிஃபன் கடையில் நம்ம வண்டி குட்டியான கடையில் போயிட்டு சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். டிரைவருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு உட்காந்துருக்கேன். இன்றைக்கி வண்டி ஓட்டல. இன்றைக்கி திருமண நாள் இல்லை, கல்யாண நாள். அப்போ அதனால் வண்டி ஓட்டல. பத்தொம்பது வருஷம் கல்யாண நாள்.
அப்படியே போயிட்டு அப்படியே வந்து அப்படியே கீழே சோழிங்கநல்லூர்ல ஒரு ஜிகிரி தண்டா ஜூஸ் கடை இருந்தது. அந்த ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். சரி ஓகே, நம்ம வந்து இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன், லைஃப்பை முடிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் நம்மளை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கா போல், அவரோட பேசணும். சரி ஓகே, மீண்டும் இன்னொரு லைஃப்பில் சந்திக்கிறேன். Good night.